என்ன இது?
ஹலோ
என்ன ரெடி? ஹலோ, ஆ சொல்லுண்ணே.
ஆ தம்பி எங்கேயா இருக்க? ஐயோ ஒரு ஆக்டிவ் ஒன்று இருக்கியா வயநாடு வரைக்கும்?
வயநாடா? இப்போ தானே கன்னியாகுமரி போயிட்டு வந்து பானை உட்காந்துருக்கேன், டயர்டாக வேறு இருக்குது.
நான் போக முடியாதுயா, முக்கியமான வேலையாக இருக்கேன் தம்பி. ப்ளீஸ் தம்பி, இந்த ஒரு சவாரி மட்டும் அண்ணனுக்கு அட்டன் பண்ணி விட்ருங்கய்யா.
சரி ஓகேண்ணே, சரி போகிறேன் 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 போகிறேன். சரி லொக்கேஷன் நான் போட்டு விடு.
ஆ அனுப்பி லொக்கேஷன் அனுப்பிடுறேன், ஆள் பண்ணி பிக்கப் பண்ணிக்கணும், பிரச்சனை இல்லை. ஆ சரி தம்பி, சரி தம்பி, சரி தம்பி, சரி தம்பி. ஆ ஓகே.
கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் அதிகாலை நேரிட்ட நிலச்சரிவில் என்ன
விஜய் நம்மால் தெரிஞ்ச சவாரி அனுப்பிவிட்டேன் பையனை. சவாரி அனுப்பிவிட்டீங்களா? ஆமாய்யா. என்ன சொல்றீங்க? இல்லையா நம்பர் ஃபோன் பண்ணியா முத? நான் மாப்பிள்ளைக்கா? ஆமாம் ஆமாம், அவன்கிட்ட ஃபோன் பண்ணியா?
The number you are trying to call is currently not reachable.
வருது.
நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னையா பண்ணலாம் இப்போ?
விடுங்க, நம்ம சார்பாக ஒரு ஃப்ளெக்ஸ் அடிச்சு விட்ருவோம். என்ன இருக்கு, அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும் நம்மளால? ஆமாம் மச்சான், இன்னொரு கூட கால் பண்ணி பார்க்கலாம். இருங்க, கால் பண்ணி பார்க்குறேன்.
மச்சான் ஃபோன் போகுது மச்சான். ஆ தம்பி.
ஹலோ, ஆ சொல்லுண்ணே.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
எங்கேயா இருக்க?
ஏண்ணா பதற, என்னண்ணாச்சு?
நல்லா இருக்கலையா? ஒன்றும் ஒன்றும் இல்லையா?
ஏன் நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன். அதான் நீ சவாரி விடுத்துல வயநாடு போகலண்ணே, ராம்நாடு தானே இருக்கிறாப்புல சரியான தூக்கமாக போச்சு. அதோடு போட்டு படுத்து தூங்கிட்டேண்ணே. நான் சவாரி போகலண்ணே. இப்போ ராம்நாட்டில் நான் இருக்கேன்.
தக்காள ஓழி போகலையா நீ? ஆடா
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டணும்.
ஃப்ளெக்ஸ் கடை வேற ஃபோன் அடிக்கிறான் மச்சான்.
ஃப்ளெக்ஸு கடையில் இருந்தா
இருங்க மச்சான், கேட்போம்.
அண்ணா ஃப்ளெக்ஸ் என்னண்ணே, 10 கட்டு அடிப்புமா இல்லை 8க்கு 10 அடிப்புமா?
அவன் இன்னும் சாகவே இல்லைடா.